வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய ஜாதகம் தொடர்பாக அவர் பிறந்த தகவல் அடிப்படையில் அவருக்கான கேள்விக்கான பதில் மற்றும் விளக்கங்களை இங்கு தர இருக்கின்றோம். அவர் திருமணமானவர். அவருக்கு விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்றது. மனைவியிடமிருந்து சற்று பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு மீண்டும் மனைவியுடன் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா அல்லது மீண்டும் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு உள்ளனவா என்று கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அவருக்கு ஆயுள் அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, ஆயுள் கண்டம் இருக்கின்றதா என்றும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். இதை சார்ந்த விளக்கப்பதிவு தான் கொடுக்க இருக்கின்றோம். பொதுவாக ஒருத்தவங்களுக்கு இது போன்ற திருமணம் சம்பந்தப்பட்ட பிணக்குகள் இருக்கின்றன என்றால் அதற்கு முக்கியமான அம்சங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுடைய நவாம்சம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் அவர்களுடைய ஏழாம் இடம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு ராகு கேது தொடர்புடைய ஏதேனும் கிரக அமைப்புகள் இருக்கின்றனவா என்று பார்க்க வேண்டும். அதேபோல் அவர்களுடைய 2, 3, 5, 8 இந்த இடங்கள் அனைத்தும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய திருமண வாழ்க்கை அமோகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மேலும் அவர் ஆயுள் அமைப்புகள் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். ஒருவருக்கு ஆயுள் என்றாலே 3, 6, 8 மற்றும் 12 போன்ற அமைப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். 3, 6, 8, 10 போன்ற அமைப்புகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய ஆயுள் சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதன் அடிப்படையில் அவருடைய நவாம்சத்தை முதலில் தெளிவாக விளக்கிவிட்டு அதை சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டு ராசி கட்டத்தை சார்ந்த முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடிய நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். அவருடைய இரண்டாம் இடத்தில் ராகுவும், ஆறாம் இடம் சார்ந்த செவ்வாயும், ஏழாம் இடத்தில் நீச்ச புதனுடன் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். அவருடைய எட்டாம் இடம் சார்ந்து சுக்கிரனும் கேதுவும் வரக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு, ஒன்பதாம் இடம் குருவும், 10ஆம் இடம் சந்திரனும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை, 11ஆம் இடத்தில் அவருக்கு சூரியன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவருடைய லக்னாதிபதியை ஏழாம் இடம் சார்ந்த நீச்சமாக இருக்கக்கூடிய நீச்சபங்க யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். சனியுடன் சேர்ந்து இருக்கின்றார். அவருக்கு நிச்சயமாக திருமண அமைப்பு நல்ல வலுவாக இருப்பதை ஏழாம் இடம் நீச்ச யோகம் சுட்டிக்காட்டுகின்றது. திருமணம் சார்ந்த பந்தங்களில் பிணக்கு வருவதற்கான காரணமாக அமைவது இவருடைய ஆறாம் அதிபதியான 5 மற்றும் ஆறாம் அதிபதியான சனியும் புதனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு திருமண அமைப்பில் உள்ள யோகத்தையும் அதே நேரம் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு அது சார்ந்த பிரச்சனைகளையும் அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து மீண்டும் நல்ல ஒரு திருமண பந்தம் அவருக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அது உண்டாக்குகின்றது. நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு திருமண பிரச்சனைகள் இருப்பினும் அது சரியாகக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் கேதுவுடன் சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு அவருக்கு திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, ஆனால் பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தேவையற்ற காதல் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அது சார்ந்து கவனம் தேவை இருக்கின்றது. அதே போல இவர் ஆயுள் சார்ந்து தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதன் அடிப்படையில் ஒருவருக்கு ஆயுள் என்றாலே 3, 6 மற்றும் அவருடைய 8, 10ஆம் இடங்களை முதன்மையாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவருடைய மூன்றாம் அதிபதி ஆன செவ்வாய் 6ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பும், இவருடைய 6ஆம் அதிபதியான சனி 7ஆம் இடத்தில் வரக்கூடிய கிரக அமைப்பாக இருக்கட்டும், இவருடைய 8ஆம் அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடம் சார்ந்து வருகின்றது மற்றும் இவருடைய 10ஆம் அதிபதியான புதன் நீச்சமாக இருக்கின்றது. அவரே லக்னாதிபதியும் கூட அவரே நீச்சமாக இருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருடைய ஆயுள் அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை மற்றும் இவருக்கு ஆயுள் கண்டம் இருப்பதை தெளிவாக இது சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருடைய முழுமையான பலன்கள் மற்றும் தசாபதி சிறப்பாக இருந்தால் ஒருவருக்கு ஆயுள் அமைப்பு சிறப்பாக இல்லாத பட்சத்திலும் தசாபதி அமைப்புகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாழ்நாள் காலம் நீண்டு வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதன் அடிப்படையில் இவருடைய ராசி கட்டத்தை சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் வெள்ளிக்கிழமை அன்று அஸ்வினி 3ஆம் பாதத்தில் மேசம் ராசியில் சிம்ம லக்னத்தில் தேய்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது கேது திசை 2 வருட காலம் 10 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கின்றது. லக்னத்திலேயே சூரியன் ஆட்சியாக சுக்கிரன் மற்றும் குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் 2ஆம் இடம் சார்ந்த செவ்வாய் மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு மற்றும் 5ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் சனி இங்கு வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். சனி ஆட்சியாக இருப்பினும் அவர் வக்ரமாக இருக்கின்றார். அதே போல இவருடைய 9ஆம் இடம் சார்ந்த சந்திரனும் 10ஆம் இடத்தில் கேதுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் புதன் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருந்து அந்த புதன் அவருக்கு வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதற்கு சுக்கிரனும் வக்ரமாக இருக்கின்றது. இதற்கு சுக்கிரன், சனி மற்றும் புதன் 3 கிரகங்கள் வக்ரமாக இருக்கின்றன. இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொறுத்து பார்க்கும் பொழுது இதற்கு ராகு சுபத்துவமாக புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்தி இருக்கின்றது. அதேபோல சனியும் சுபத்துவமாக புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவருக்கு எதனால் விவாகரத்து வரை சென்றிருக்கின்றது? இவருடைய திருமண யோகம் எப்படி இருக்கின்றது? இவருடைய தசாபுத்தி அமைப்புகள் என்ன சொல்கின்றன? இவருடைய ஆயுள் நவாம்சத்தில் சிறப்பாக இல்லையே, ராசிக்கட்டம் இவருக்கு வலிமையான ஒரு ஆயுள், நீண்ட ஆயுளை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துமா? இவருடைய தசாபுத்தி அமைப்புகள் என்ன சொல்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவ்வாறு இவருக்கு பார்க்கும் பொழுது இவருடைய குணநலன்கள் என்றால் இவர் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் அதிக உணர்ச்சிகளை உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தி அதை சமநிலைப்படுத்தக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கின்றார். மற்றும் உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு செயல்படுவராகவும் அதிக கற்பனை திறன் பொருந்தியவராகவும் பிரச்சனைகளை எதிர்கொள்பவராகவும் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவும் இருக்கின்றார். அதேபோல அதிகமான சிந்தனைகளும் மற்றும் ஆராய்ச்சி குணம் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இப்படிப்பட்ட குணநலன்களை பொருந்திய இவர் திருமண அமைப்பை முதலில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திருமணம் சார்ந்து எதுவும் கிரக அமைப்பில் எதுவும் பிரச்சனை இருக்கின்றதா என்றால் நவாம்சத்தில் இருக்கும் அளவுக்கு பெரிய அளவுக்கு கிரக சேர்க்கையில் பிரச்சனை தென்படவில்லை. அதே நேரம் இவர் லக்னத்திலேயே 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், சூரியன் ஆட்சியாக இருந்தாலும் அதிகமாக சென்சிட்டிவ் பர்சனாக இருக்கின்றார். அதே போல இவருடைய 7ஆம் அதிபதியான சனி இங்கு 6இல் வக்ரமாக புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருப்பினும் வக்ரமாக இருக்கின்றார். இவருடைய 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், ராகு 5ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு, 5ஆம் அதிபதி இவருக்கு லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு, இவர் காதல் சார்ந்த திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக ஏற்படுத்தும். அதேபோல இதற்கு சனி வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, இது போன்று விவாகரத்து வரை இவருடைய திருமண பந்தத்தை கொண்டு சென்றிருக்கின்றது. இவருக்கு விவாகரத்து போன்ற பிரச்சனை தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா, மனைவியுடன் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இவருக்கு ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆட்சியாக இருக்கின்றார். அதேபோல ராகுவும் சனியும் கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் அடுத்தடுத்த இடத்தில் இருப்பதனால் அதற்கான சாத்தியக்கூறுகளை சற்று குறைவாகவே கொடுக்கும். ஆனால் இவருக்கு மறுமணம் சார்ந்த வாய்ப்புகள் நன்றாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ராகு தொடர்பு இருப்பதனால் இவருக்கு மீண்டும் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளன என்பதை உறுதியாக கூற முடியும். மற்றும் இவருக்கு எதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ஆயுள் அமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ஆயுளை பொறுத்தவரைக்கும் இவருடைய மூன்றாம் அதிபதி லக்னத்திலேயே, அதுவும் சூரியன் குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆறாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது, சனி ஆட்சியாக இருக்கின்றார். அதேபோல இவருடைய எட்டாம் அதிபதியான குருவும் லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. மற்றும் ஒன்பதாம் மற்றும் 10ஆம் அதிபதியும் தெரிந்து கொள்ளலாம். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்திலிருந்தும் இவருடைய 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து வருவதும் அவ்வளவு சிறப்பான ஒரு ஆயுள் அமைப்பை இவர் பெற்றிருக்கவில்லை. ஆயுள் கண்டம் நிச்சயமாகவே தென்படுகின்றது. இவருடைய 11ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், மீண்டும் இவருடைய 12ஆம் அதிபதி ஒன்பதாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவர் இது போன்ற அமைப்புகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இதுபோன்று கிரக அமைப்பை பெற்றவர்கள் உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் சிறந்து விளங்க முடியும். அதேபோல டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறைகள், சட்டம் சார்ந்த துறைகளில் செயல்பட முடியும். நல்ல ஒரு ஆலோசகர் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றும் இவருக்கு வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். உயர் பதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். நல்ல உயர் ஆராய்ச்சிகள் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், அல்லது கலைத்துறை, மீடியா, ஜேர்னலிசம் இது போன்ற அமைப்புகளும் இவருக்கு சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. புதன் 12ஆம் இடம் சார்ந்து மறைவதனால் இவருக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். வேறு மாநிலம், வேறு நாடு சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு இவருக்கு நல்ல யோக பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல சமூக ஊடகம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், உயர் முதலீடு, ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு நல்ல ஒரு பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளன. உயர் கல்வி சார்ந்து இவரால் நிச்சயம் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் ஆயுள் அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று பார்த்தோம். இருப்பினும் இவருக்கு தசாபத்தி அவருக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் இவருடைய ஆயுள் நீட்டிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் இவர் கிரக அமைப்பு வலிதாக இல்லை என்பதற்காக, ஆயுள் சிறப்பாக இல்லை என்பதற்காக கிரகங்களை சார்ந்து அனைத்தையும் நாம் முடிவு செய்துவிட முடியாது. தசாபதிகள் நிச்சயமாக அவருக்கு வலு சேர்ப்பவையாக அமையும் பட்சத்தில் ஆயுள் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இவர் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக, வாழ்வியல் சமநிலையை மேம்படுத்துவதற்காக என்ன முயற்சிகளை மேற்கொள்கின்றார் என்பதும் மிக மிக முக்கியம். நம்முடைய எண்ணம் மற்றும் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்திற்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றன. கிரகங்கள் நம்மை சார்ந்தே இயங்குகின்றன.
நாம் கிரகங்களை சார்ந்தே இயங்குகின்றோம். நமக்கும் கிரகங்களுக்கும் ஒரு பந்தம் தொடர்பு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. கிரகங்கள், பிரபஞ்சம், இந்த இயற்கை, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களாக இருக்கட்டும், உயிரில்ல உயிரற்ற என்று அனைத்து தன்மையுள்ள இந்த பிரபஞ்ச பஞ்சபூதங்களுக்கும் அனைத்திற்குமே ஒரு விதமான தொடர்பு இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் நாம் ஒரு விஷயத்தை நிச்சயமாக உறுதி கொண்டு ஒரு வைராகியத்துடன், நம்பிக்கையுடன், தைரியத்துடன் செயல்படும் பட்சத்தில் அதை சார்ந்த மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா என்றால், என்னதான் நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை களைவது நம்முடைய பொறுப்பாகவே இருக்கின்றது. நம்முடைய கிரகங்கள் எதை சுட்டி காட்டுகின்றன என்றால், நம்முடைய கடந்த கால செயல்பாடுகளின் அடிப்படையில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கின்றன. நிகழ்காலத்தில் நீங்கள் சரியாக செயல்படும் பட்சத்தில் அந்த அமைப்பில் கடந்த கால அடிப்படையிலேயே மீண்டும் மீண்டும் உங்களை செயல்பட தூண்டும். இது வாழ்க்கை என்பது ஒரு சுழற்சி அடிப்படையில் இயங்கு கொண்டு இருப்பதனால் அந்த நினைவுகள் உங்களை மீண்டும் மீண்டும் அதே செயல்பாட்டில் ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட 80-90% வாழ்க்கையை நாம் முன்பே தீர்மானித்துவிட்டு வந்து விடுகின்றோம். அதன் அடிப்படையிலேயே இயங்குகின்றோம். இருப்பினும் கான்சியஸ்னஸ் என்ற விழிப்புணர்வு, ஒரு விதமான அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில், வாழ்க்கையை பற்றி புரிதல், கிரகங்களை பற்றி புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையை உங்களுடைய முழு சுதந்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் வாழ முயற்சி செய்யலாம். அதன் அடிப்படையில் கிரகங்களுடைய தாக்கம் சற்று குறைந்து, அது கூட நம்மளுடைய செயல்பாடுகள் கூட அதற்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டு. இந்த 9 கிரகங்களுக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் தொடர்பு உண்டு. இப்படிப்பட்ட தன்மைகளும் அந்த 9 மற்ற கிரகங்களின் தன்மைகளை வலுப்படுத்துவதற்கு, அதனுடைய எதிர்மறையான தாக்கத்திலிருந்து விடுபட்டு அதை நேர்மறையாக மாற்றுவதற்கான செயல்பாடுகள் நிச்சயமாக உதவும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு எந்தெந்த கிரகம் வலுவில்லாமல் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு அதை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு குரு வலுவில்லாமல் இருக்கின்றார். அவரை அஷ்டமாதிபதி, 5ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள், மூச்சு பயிற்சி நிச்சயமாக செய்ய வேண்டும். அதேபோல உங்களுடைய சுக்கிரனும் வலுவில்லாமல் இருக்கின்றார். அடிக்கடி இடமாற்றம், பயணம், அலைச்சல் சம்பந்தப்பட்ட மற்றும் 10ஆம் அதிபதியும் அவராக இருப்பதனால் முடிவு எடுப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில நேரம் உடனடியாக முடிவெடுத்து விடுவீர்கள், சில நேரம் முடிவெடுப்பதற்கு அதிகமான தாமதத்தை எடுப்பீர்கள். அதேபோல இதுபோன்று உங்களுடைய நீண்டகால பலன்களை அனுபவிக்கக்கூடியதில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். அதேபோல சிற்றின்பம் சார்ந்த நாட்டங்களை அதிகமாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். அதனால் அந்த செயல்பாடுகளிலிருந்து சற்று விலகி வாழ்வுக்கு எது தேவை, உங்களுடைய உடல் மன சமநிலை ஆரோக்கியத்திற்கு, பஞ்சபூத கோட்பாடிற்கு, இயற்கை சமநிலைக்கு எது தேவை என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் சரியான உணவு, சரியான தூக்கம், சரியான சிந்தனை, உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மைகளை பொருந்தி இருக்கும் பட்சத்தில், அதேபோல உடல் இயக்கம் சார்ந்த சில உடற்பயிற்சிகள், உடல் குளிர்ச்சி சார்ந்த உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்வு சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள். அதுதான் ஃப்ரீவில் என்பது. அந்த சுதந்திரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மேலும் உங்களுடைய கிரக அமைப்புகள் வலுவில்லாமல் இருந்தாலும் இது போன்ற நடவடிக்கைகள் உங்களுக்கு ஆயுளை நீட்டிப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தசாபத்தி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நீங்கள் முதலில் கேது திசையில் பிறந்திருக்கின்றீர்கள், அடுத்ததாக சுக்கிரன் திசையிலும், அடுத்ததாக சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் ராகு போன்ற தசாபத்தி அமைப்புகள் உங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றன.
நடப்பில் உங்களுக்கு சந்திரன் திசை சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது கேது 11ஆம் இடம் சார்ந்து உங்களுக்கு திசை முடித்துவிட்டு சுக்கிரன் 3 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு முடிந்துவிட்டு சூரியன் லக்னாதிபதி முடிந்து இப்பொழுது சந்திரன் 12ஆம் அதிபதி விரயாதிபதி திசை நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே அவர் 9ஆம் இடம் சார்ந்து இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சார்ந்த அமைப்பு, மீடியா சார்ந்த அமைப்பு அல்லது கலைத்துறை, எழுத்து சம்பந்தப்பட்ட, ஜேர்னலிசம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதேபோல உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில், ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் இந்த காலகட்டம் நன்றாக இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் இது உங்களுக்கு 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலிருந்து வருவதன் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஏதேனும் இழப்பு, ஏதேனும் விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள். அதன் அடிப்படையிலே உங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. உங்களுடைய சந்திரன் திசை உங்களுக்கு 2021 காலகட்டத்திலிருந்தே, சந்திரன் திசை 2020ஆம் வருட காலகட்டத்திலிருந்தே ஆரம்பித்திருக்கின்றது. 2030 வருடம் வரை அவருடைய திசை இருப்பதற்கு உள்ளதனால் அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்பட வேண்டும். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திரன் சுயபத்தி நெளிந்து, செவ்வாய் நெளிந்து, ராகுவும் நெளிந்து, இப்பொழுது வந்து குரு சனி சரியாக சனிதான் சென்று கொண்டிருக்கின்றது. சனி கிட்டத்தட்ட 2024 முதல் 2026 மே மாதம் வரை இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக ஒரு முடிவை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதாவது சட்ட போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் சனி 6ஆம் இடம் சார்ந்து வக்கரமாக இருப்பதனால் உங்களுக்கு வந்து அடுத்ததாக புதன் ஆரம்பிக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த 2030 வருட காலம் வரை உங்களுக்கு வந்து திருமணம் வந்து அவ்வளவு சிறப்பாக ஒரு வெற்றிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அடுத்ததாக புதன், அவரும் 2ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பு இருப்பதனால் கேது அதற்கடுத்து கேது இருக்கின்றது, சுக்கிரன் சூரியன் என்று இருக்கின்றது. அதனால் இந்த சந்திர திசை முற்றிலுமாக நீங்கள் திருமணம் சார்ந்த அமைப்பில் எந்த விதமான பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே உள்ளன. 2030க்கு பிறகு உங்களுக்கு செவ்வாய் திசை, அவரே உங்களுடைய 4 மற்றும் 9ஆம் அதிபதி, அவர் 2ஆம் இடத்தில் இருந்து வருவதனால் உங்கள் குடும்ப அமைப்பை வலுப்படுத்துவார். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் அல்லது பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு மீண்டும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதேபோல 7ஆம் அடுத்ததாக செவ்வாய்க்கு அடுத்த ராகு திசை வந்து மிக மிக அமோகமாக இருக்கும். உங்களுக்கு திசை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இப்பொழுது சந்திரன் திசை, அவர் விரையாதிபதி, அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டும். அதை சார்ந்த திருமணத்தில் பிணக்குகளை கொடுத்து விட்டார். நவம்சத்திலே பிணக்குகள் இருப்பது தெளிவாக தெரிகின்றது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு திருமண பிணக்குகளை கொடுத்து விட்டார். இனி மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா என்றால், மீண்டும் சேர்ந்தாலும் இந்த 2030 வருட காலகட்டத்தின் வரை நீங்கள் எப்படி செயல்பட்டால் உங்களுக்குள் ஒரு விதமான ஒரு ப்ராப்பர் கவுன்சிலிங் தேவைப்படும். உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் செயல்படும் பட்சத்தில், உங்களுக்குள்ள ஒரு புரிதல் அடிப்படையில் சேரும் பட்சத்தில் உங்களுக்கான வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே நேரம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் தள்ளி செயல்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். நீங்கள் பிறந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி உங்களுடைய குடும்ப அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த சந்திரன் திசையை நல்ல பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் 2030 வருட காலகட்டம் வரை சற்று அமைதி பொறுமை காக்க வேண்டும். அடுத்ததாக செவ்வாய் திசை நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் ஏற்படும். ராகு திசையும் அமோகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ராகு திசை காலகட்டத்தில் நீங்கள் தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம் சிறப்பாக செயல்படுவதற்கு, தொழில் சார்ந்த அமைப்புகள் வலுப்படுத்துவதற்கு சிறப்பாக வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ராகு புதன் இரண்டுமே நன்றாக இருப்பதன் அடிப்படையில் உங்களுக்கு நிச்சயமாக தொழில்நுட்பமாக இருக்கட்டும், கணிதம் சார்ந்த ஷேர் மார்க்கெட்டிங், ஆடிட்டிங், வணிகம் இது போன்ற அமைப்புகள் அனைத்தும் நல்ல அமோகமான பலன்களை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன.
அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆயுள் அமைப்பில் பிரச்சனை இருந்தாலும் கூட நீங்கள் நன்றாக வாழ்வதற்கான தசாபுத்தி அமைப்புகள் இருக்கின்றன, தசா அமைப்புகள் இருக்கின்றன. அதை சார்ந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். நான் கூறிய சில உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பஞ்சபேத தன்மையை உங்களுடைய புற உடலாக இருக்கட்டும், உள்நீரல் சார்ந்த உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடிஸ் சார்ந்த ஆற்றல் உடல்களையும் நீங்கள் மேம்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு இந்த கிரகங்களும் உங்களுக்கு துணை நின்று உங்களுக்கு நல்ல ஆயுளையும் நல்ல குடும்ப அமைப்பையும் நல்ல எதிர்காலத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளது. இதுதான் என்னுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.